அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். Welcome to Journey to paradise. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் நம்முடைய தேவைகளை மிக விரைவாக நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு சிறந்த சூறாவை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு surah நம்ம எல்லோருக்குமே தெரிந்த ஒரு surah தான். நம்ம எல்லோருமே மனனம் செய்து வைத்திருக்கக்கூடிய ஒரு surah தான். இந்த ஒரு சூறாவை தொடர்ந்து ஏழு நாட்கள் ஃபஜர் தொழுதுட்டு இந்த ஒரு சூறாவை ஏழு முறை யாரிடமும் பேசாமல் அமைதியாக உட்காந்து ஏழு முறை ஓதி அல்லாவிடத்தில் கையேந்தி dua கேளுங்க. இதோட நீங்கள் எப்போதும் ஓதக்கூடிய dua, salawath, dhikr அதையும் சேர்த்து ஓதிக்கங்க. யாரிடமும் பேசாதீங்க. ஃபஜர் தொழுதுட்டு தொடர்ந்து ஏழு நாட்கள் செய்யுங்க. ஒரு நாள் கூட இதில் வந்து ஃபஜர் தொழுகை மிஸ் ஆயிடக்கூடாது. ஃபஜர் தொழுதுட்டு இந்த ஒரு சூறாவை ஏழு முறை ஓதுங்க. இதோட சேர்த்து நீங்கள் எப்போதும் கேட்கக்கூடிய dua, dhikr, salawath அதையும் சேர்த்து ஓதிக்கங்க. இந்த ஒரு சிறப்பான surah என்ன அப்படின்னா surah ஃபாத்திஹா. இந்த சூறாவை பொருள் உணர்ந்து ஓதுறவங்களுக்கு அதனுடைய மகிமை என்ன அப்படிங்கிறது தெரியும். அந்த சூறாவை இப்போ நம்ம பொருளோட பார்க்கலாம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அனைத்து புகழும் அகிலங்கள் எல்லாவற்றையும் படைத்து வளர்த்து பரிபக்குவப்படுத்தும் நாயனான அல்லாஹ்வுக்கே ஆகும். அர் ரஹ்மான் ரஹீம். அவன் அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன். மாலிகி யௌமித்தீன். அவனே நியாய தீர்ப்பு நாளின் அதிபதியும் ஆவான். ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன். இறைவா, உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடமே நாங்கள் உதவியும் தேடுகிறோம். இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம். நீ எங்களை நேர்வழியில் நடத்துவாயாக. சிராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்லூபி அலைஹிம் வலல்லாலீன். அது நீ எவர்களுக்கு அருள் புரிந்தாயோ அவ்வழி. அது உன் கோபத்திற்கு ஆளானோர் வழியும் அல்ல, நெறி தவறியோர் வழியும் அல்ல. இந்த சூறாவுடைய பொருளை உணர்ந்து ஓதுனா நமக்கே புரியும் இந்த சூறாவோட மகிமை எவ்வளவு பெரியது அப்படின்னு. இந்த ஒரு சூறாவை தினமும் ஃபஜர் தொழுதுட்டு ஏழு முறை வந்து ஓதிக்கங்க. நிச்சயமாக நம்முடைய தேவைகள் கண்டிப்பாக நிறைவேறும். நம்ம எந்த ஒரு நோக்கத்திற்காக இந்த ஒரு சூறாவை நம்ம ஓதுறோமோ அந்த நோக்கம் அப்படியே அல்லாஹு தாலா நமக்கு நிறைவேற்றி கொடுப்பான். நமக்கு பணம் தேவையா, இல்லைன்னா வந்து நமக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணுமா, இல்லைன்னா நம்மளுடைய தொழிலில் பரக்கத்து வேண்டுமா, நம்மளுடைய வியாபாரம் வந்து இன்னும் மென்மேலும் சிறக்க வேண்டுமா, இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விதமான தேவைகளுடையவர்களாக தான் நம்ம இருக்கோம். நம்ம எந்த ஒரு தேவைக்காக நம்ம ஓதுறோமோ அந்த தேவையை அல்லாஹ் அப்படியே நிறைவேற்றி தருவான். நமக்கு பொருளாதார தேவை இருக்கா, இந்த ஒரு சூறாவை ஓதுவதன் மூலமாக பணம் நம்மளை தேடி வரும். அல்லாஹ் நமக்கு வந்து செல்வங்களை வாரி வாரி வழங்குவான். நம் மீது அல்லாஹ் வந்து பரக்கத்தை பொழிவான். இந்த ஒரு சூறாவுக்கு பார்த்திங்கன்னா நிறைய சிறப்புகள் இருக்குது.
இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து ஏழு நாட்கள் ஒரு நாள் கூட மிஸ் பண்ணிடாமல் ஓதி அல்லாஹ்விடத்தில் dua செய்யுங்க. நிச்சயமாக உங்களுடைய தேவைகளை அல்லாஹ்வே பூர்த்தி செய்து தருவான். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். மற்றவர்களும் பார்த்து பயன்பெற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி ஒரு அழகான பதிவுகளோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.